அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சிறுகீரையை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ஒரு Mitta Salna Recipe தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை சப்ஜி பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரச சாதத்துக்கு கூட அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த Recipe செய்கிறதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பாதி பாதி மட்டும் கட் பண்ணி மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். மீதி பாதியை வந்து நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Recipe க்கு நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இந்த Recipe க்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட்டு கிரேவி வரணுங்கிறதுக்காக நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். 1.5 தக்காளி பழத்தை வந்து மிக்சர் ஜாரில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மீதி அரை பழத்தை வந்து தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த Recipe நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து மட்டன் சேர்த்து செய்கிறனால நான் குக்கரில் செய்கிறேன். இல்லைன்னா நீங்கள் நார்மல் பேனில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பாதி வெங்காயம் பாதி தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதங்க விட்டுருங்க. மட்டன் வந்து நான் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறதுனால சீக்கிரமாக எனக்கு வெந்துடும். அதனால நான் வந்து டைரெக்டாக குக்கரில் ஆட் பண்ணி வேக விட்டுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து வேகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனியாக மட்டனை வேக வச்சு கூட இந்த ஸ்டைலில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 100 கிராம் அளவுக்கு எலும்பும் கறியுமா இருக்கிற மாதிரி மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். ஸோ மட்டனும் சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டன் வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரே ஒரு சைஸ் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்க கொஞ்சம் மொத்த மொத்தமாக க்யூபாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து குழம்புக்கெலாம் சேர்ப்போம்ல, சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த கீரை சப்ஜிக்கு தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரை சப்ஜிக்கு வந்துட்டு அதிகமாக மசாலா ஆட் பண்ணக்கூடாது. ஸோ பார்த்து வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டி ஸ்பூனால் ஆட் பண்ணுறதுனால 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனால் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மசாலா சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக மசாலா ட்ரை ஆன மாதிரி தோணும். அந்த டைமில் வந்து மிக்சி ஜார் அலசி நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சப்ஜிக்கு வந்து தண்ணியுமே அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. ஸோ கம்மியாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும், அது வரைக்கும் வதங்க விடுங்க. இந்த மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசாலா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து அள்ளி வச்சிடலாம். நான் வந்து இந்த Recipe க்கு சிறுகீரை எடுத்திருக்கேன். சிறுகீரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சிறுகீரை வேணாம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரைக்கீரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொன்னாங்கண்ணி கீரை யூஸ் பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மற்ற கீரை, முளைக்கீரை, அப்படி இந்த மணத்தக்காளி கீரை அதிலலாம் வந்து செய்யக்கூடாதுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இந்த மிட்டா சால்னா வந்து நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை இல்லைனா வந்து சிறுகீரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீரை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வதங்கி வரட்டும், லைட்டாக சாஃப்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் வந்து நான் 2 சில் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சப்ஜிக்கு வந்து தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கணும். நான் 2லேருந்து 3 சில் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ இந்த கீரையோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மிக்சர் ஜார் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு மட்டனும் உருளைக்கிழங்கு வேகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. தண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து வத்த விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதை அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நாங்கள் மெயினாக ரசம் சாதம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி Recipe செஞ்சுருவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. வெறும் ஒயிட் ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொல்லிக் கொடுத்த இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.